அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி பரகாத்து கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே சகோதரிகளே இல் சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய சுமார் ஐம்பத்தி ரெண்டாயிரம் இந்திய இஸ்லாமியர்களுக்கு இந்த வருடம் மினா என்று சொல்லப்படக்கூடிய ஹஜ்ஜின் கிரியைகளில் ஒரு முக்கியமான தங்குமிடமாக இருக்கக்கூடிய மினாவில் தங்குவதற்கு இடம் இல்லாத காரணத்தினால் ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேரினுடைய ஹஜ்ஜு கிரியை என்பது இந்த வருடம் கேள்விக்குறியாக ஆகி உள்ளது இந்த விஷயத்தில் ஒவ்வொரு தரப்பும் மற்றொரு தரப்பை குற்றம் சாட்டி கொண்டு இருக்கிறார்கள் சிஹெச் ஜிஓ என்று சொல்லக்கூடிய கம்பைன்ட் ஹஜ் குரூப் ஆபரேட்டர்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய பிரைவேட் ஹஜ் நிறுவனங்களை சார்பாக சுமார் ஐம்பத்தி ரெண்டாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் ஹஜ்ஜு செல்வது வணக்கம் அந்த ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேர்களுக்கும் இந்த வருடம் ஹஜ்ஜு என்பது வாய்ப்பாக இருக்குமா என்பது தெரியாத ஒரு சூழல் என்பது உருவாகி இருக்கிறது அது என்ன தகவல்கள் வந்து பத்திரிகைகளில் வந்து இருக்கிறது என்றால் சவுதி அரேபியா அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய தொகையை சரியான நேரத்தில் செலுத்தவில்லை என்று ஒரு தரப்பும் இது பிரைவேட் ஆபரேட்டர்கள் அவர்கள் செலுத்த வேண்டிய தொகை அவர்கள் சரியான நேரத்தில் செலுத்தவில்லை என்று இன்னொரு தரப்பும் இல்லை நாங்கள் சரியான நேரத்தில் செலுத்துவதற்காக முயற்சி செய்தோம் ஐபேன் என்று சொல்லக்கூடிய இன்டர்நேஷனல் பேங்க் அக்கவுண்ட் நம்பர் என்பது சரியான நேரத்தில் ஆபரேட் செய்யப்படாத காரணத்தினால் ஹஜ் கமிட்டிக்கு அந்த தொகையை அனுப்பி அதன் மூலமாக ஜித்தாவில் இருக்கக்கூடிய கான்சுலேட் ஜெனரல் மூலமாக கொடுப்பது வந்து ஆக்கப்பட்டது அந்த அடிப்படையில் நாங்கள் பொருளாதாரத்தை வந்து சரியான நேரத்துக்கு அனுப்பிவிட்டோம் இது அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய தவறு என்று இவர்களும் சொல்கின்றார்கள் எது எப்படி இருந்தாலும் வழக்கமாக இஸ்லாமியர்கள் ஐந்து ஜோன்களில் தங்குவதாக சொல்கிறார்கள் என்று ஐந்து தங்குவார்கள் இரண்டும் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ரத்து செய்யப்பட்டு இனிமேல் ரெஜிஸ்டர் செய்ய முடியாது என்கின்ற நிலையை உருவாக்கி இருப்பதாக சொல்கிறது இதை ரெஜிஸ்டர் செய்வதற்கு நுஸ்ரத் என்கின்ற ஒரு போர்ட்டல் வந்து இருக்கிறதாகவும் அந்த போர்ட்டல் வந்து இப்போது செயல்படவில்லை என்கின்ற ஒரு சூழலும் இருக்கிறது இந்த பிரச்சனையை ஏறக்குறைய மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதியே மும்பை மாதிரியான நகரங்களில் உருவெடுத்து பெரிய அளவிற்கு பேசுபொருளாக மாறியதற்கு பிறகு இந்திய அரசாங்கம் இது குறித்து சவுதி அரசாங்கத்திடம் பேசி இந்த பிரச்சனையை சரி செய்திருக்க வேண்டும் ஆனால் இந்த பிரச்சனை இதுவரை முழுமையாக தீர்ந்ததாக தெரியவில்லை தற்போது வந்திருக்கக்கூடிய செய்தி என்னவென்றால் சவுதி அரசாங்கம் தற்காலிகமாக அந்த வெப்சைட்டை வந்து ஓபன் பண்ணுவதற்கு தயாராக இருப்பதாகவும் ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் பேசிஸ்ல வந்து யார் வேகமாக செய்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு கிடைக்கும் என்ற ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறார்கள் தனியாக அப்ளை செய்திருக்கக்கூடிய அந்த பிரைவேட் ஆபரேட்டர்களுக்கு இருபது சதவீத இடங்கள் உறுதிப்படுத்துவதாகவும் எண்பது சதவீதம் பேர்களுக்கு இந்த ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வீஸ் பேசிஸ்ல தான் கிடைக்கும் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து என்கின்ற ஒரு வார்த்தையை அதில் வந்து பதிவு செய்து இருக்கிறார்கள் அப்போ இதற்காக தங்களுடைய பொருளாதாரத்தை ஏற்கனவே கொடுத்து ரெஜிஸ்டர் செய்து சென்று விடுவோம் என்கின்ற மனநிலையில் இருக்கக்கூடிய ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமான இஸ்லாமியனுடைய நிலை என்பது இன்னைக்கு ஒரு கேள்விக்குறியாக ஆகியிருக்கிறது ஹஜ் என்கின்ற இந்த வணக்கத்தை பொறுத்தவரையில ஒட்டுமொத்த இஸ்லாமியனுடைய வாழ்நாள் கனவாகத்தான் இது எப்போதுமே இருந்திருக்கிறது தங்களுடைய வாழ்நாளில் ஒரு தடவையாவது ஹஜ்ஜு செய்துவிட வேண்டும் என்பதற்காக கொஞ்சம் கொஞ்சமாக பொருளாதாரத்தை சேர்த்து இதற்காக தங்களுடைய வாழ்நாளில் காத்து கொண்டிருக்கக்கூடிய பலர் இந்த நேரத்துல இந்த ஹஜ் என்கின்ற கிரியையை வந்து விடக்கூடிய ஒரு சூழல் என்பது உருவாகி இருக்கிறது பொதுவாகவே இந்த மோடி அரசாங்கம் என்பது மற்ற நாடுகளிடம் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து பெறுவதில் பெரிய தோல்விகளை கடந்த காலங்களில் அடைந்திருக்கிறது ஆனால் இந்த போட்டோ ஆப்பர்ச்சுனிட்டி கிடைப்பது மாதிரி எங்கெங்கெல்லாம் செல்கிறார்களோ சவுதி அரேபியா அரசரை கட்டிப்பிடித்து போட்டோ எடுப்பது துபாய் அரசரை கட்டிப்பிடித்து போட்டோ பிடிப்பது என்பதற்கான விஷயங்கள் எல்லாம் செய்யக்கூடிய இந்த மோடி அரசாங்கம் இஸ்லாமியர்கள் இன்றைக்கு அவர்களுடைய வணக்க வழிபாடுகளை செய்ய முடியாமல் நின்று நேரத்தில் என்ன செய்ய போகிறார்கள் என்கின்ற கேள்வி என்பது வருகிறது அக்கறை கொண்டிருக்க இருப்பீர்களே ஆனால் பாஜக அரசாங்கம் தங்களுடைய பணிகளை செய்ய வேண்டிய சூழல் என்பது இருக்கிறது ஒன்றிய பாஜக அரசாங்கத்தினுடைய மைனாரிட்டி துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கிரண் ரிஜிஜூ இதில் உடனடியாக தலையிட்டு இந்த பிரச்சனையை உடனடியாக சரி செய்ய வேண்டும் சவுதி அரசாங்கத்திடம் பேசி இந்த பிரச்சனையை தீர்வு கண்டு எத்தனை பேர் இதில் ரெஜிஸ்டர் செய்தார்களோ அத்தனை பேரும் செல்வதற்கான வழிமுறைகளை வந்து செய்ய வேண்டும் இந்த நுசுரத் என்கின்ற போர்ட்டலினுடைய அந்த நேரம் எந்த நேரத்தில் மூடுவாங்க என்று தெரியாத ஒரு பதட்டம் இருக்கக்கூடிய நேரத்தில் அது முழுமையாக அந்த போர்ட்டல் வந்து எல்லாரும் ரெஜிஸ்டர் செய்வது வரை காத்திருக்க வைக்கப்பட்டு வரக்கூடிய மே இறுதியில் ஜூன் மாத வாக்கில் பணம் செலுத்தி செல்லக்கூடிய அவர்களுக்கான அஜி கடமையை நிறைவேற்றுவதற்கான ஒரு வேலையை இங்க ஒன்றிய பாஜக அரசாங்கம் செய்ய வேண்டும் நீங்கள் எல்லா மக்களுக்குமான அரசாங்கம் தான் ஆகவே இந்த விஷயத்தை உடனடியாக செய்து முடிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை தமிழ்நாடு தௌஹர் ஜமாத்தின் சார்பாக வைத்துக் கொள்கிறோம் அவ்வாறு செய்ய மறுப்பீர்களேயானால் அவ்வாறு செய்வதற்கு நீங்கள் காலம் தாழ்த்துவீர்களே ஆனால் உங்களுடைய செயல் மிகவும் கண்டனத்திற்கு உரியது போல் இஸ்லாமியர்களுடைய விஷயத்தில் குறிப்பாக வழக்க வழிபாடுகளில் அரசியல் செய்யாமல் பொறுப்போடு இந்த அரசாங்கம் செயல்பட வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை வைத்தவர்களாக நிகழ்ச்சியை முடிவு செய்கிறோம் واهل أنا الحمد لله السلام عليكم ورحمه الله الله اكبر الله اكبر